பெண் பிள்ளைகள் பெண்ணாய் பிறந்து விட்டதே என்று நம்ம வந்து நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும், செலவை குறைச்சிட்டு நம்ம அந்த பணத்தை வங்கியில் போடணும் அப்படின்னு ஏங்கி தவிக்காதீர்கள்.
தூக்கம் மறந்து துவளாதீர்கள், துக்கம் கொள்ளாதீர்கள். நீங்கள் ஆற்ற வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பெண் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்கள். எதையும் எதிர்த்து ஏறி மிதித்து வாவென்று தன்னம்பிக்கை கொடுங்கள். விரும்பிய படிப்பை படிக்க வையுங்கள். இசை பயில, நடனம் பயில, தற்காப்பு கலைகள் பழக ஆர்வமாய் இருந்தால் அதற்கான வழிகளை செய்து கொடுங்கள். இன்னொரு வீடு இல்லத்தரசியாய் வாழப்போகிறவள் என்று சமையல் பழகுவதை விடவும் சட்டிப்பானை கழுவ பழகுவதை விடவும் பிரச்சனைகளின் போது எப்படி மீள வேண்டும், பிரிவுகளின் போது தனித்து எப்படி வாழ வேண்டும் என்ற தைரியத்தை சொல்லிக் கொடுங்கள். அதட்ட வேண்டிய நேரம் அதட்டி வளருங்கள். தட்டி கொடுக்க வேண்டிய நேரம் தட்டி கொடுங்கள். பெண்ணுக்கு அறிவை விடவும் தங்கமோ நிலமோ பெரியதில்லை. படிப்பிருந்தால் தங்கமும் நிலமும் பணமும் தானாய் வந்து கதவை தட்டும். அவர்கள் வளர்ச்சியைக் கண்டு உலகம் கைகள் தட்டும்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.